நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆடி மாதம் 18ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் குற்றவாளியை பிடிக்க பொதுமக்கள் உதவியை கோரிய போலீசார். வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா கைது செய்யப்பட்டார். அடுத்த வருடம் முதல் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார். நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கு ஜனாதிபதி எடுத்துள்ள நடவடிக்கைகளுக்கு IMF பாராட்டு. பங்களாதேஷ் கலவரத்தில் 32 குழந்தைகள் பலி. துருக்கி நாட்டில் இன்ஸ்டாகிராமிற்கு தடை. வயநாடு நிலச்சரிவின் உயிரிழப்புகள் 316ஆக உயர்ந்துள்ளது. இணையத்தில் வைரலாகி வருகிறது ஐஸ்வர்யா ராஜேஷின் புகைப்படம். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவில் குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய 24 வயதான பைசான் அலி என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர். கடந்த 2021ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் தேதி குறித்த நபர் வாகன விபத்து ஒன்றை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டின் பேரில் பைசான் அலிக்கு நீதிமன்றம் 11 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. குறித்த நபர் தப்பிச் சென்றுள்ளதாகவும் இவரை கண்டால் அவரின் அருகாமைக்கு செல்லாமல் போலீசாருக்கு தகவல் வழங்குமாறும் கோரப்பட்டுள்ளது. அவருக்கு எதிராக பிடி வாரண்ட் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர் ஹாமில்டன் பகுதியில் இருக்கின்றார் என தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. சந்தேக நபரை கண்டால் உடன் 911 என்ற இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு அறிவிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். மன்னார் வைத்தியசாலைகளுக்குள் அத்துமீறி பிரவேசித்து அமைதியின்மையை ஏற்படுத்திய குற்றச்சாட்டின் கீழ் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். மன்னார் வைத்தியசாலை நிர்வாகத்தினர் முன்வைத்த முறைப்பாட்டை அடுத்தே வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா மன்னார் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இளைஞர்களுக்கு தொழில் வழங்கும் வேலை திட்டம் அடுத்த வருடம் முதல் ஆரம்பிக்கப்படும் எனவும் அதற்காக அரசு மற்றும் தனியார் துறைகளில் புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதே தமது நோக்கமாகும் எனவும் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். கோவிட் தொற்று நோய் மற்றும் பொருளாதார வீழ்ச்சி காரணமாக கடந்த 4 வருடங்களாக இலங்கையின் இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பை வழங்க முடியவில்லை என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, நாடு வங்குரோத்து நிலையில் இருந்து விடுபட்டு இருப்பதால் தற்போது அதற்கான சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது என்றும் அதனால் புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கும் திட்டங்களை செயல்படுத்தி நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். குறுகிய காலத்தில் நாட்டை ஸ்திரப்படுத்தி பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எடுத்துள்ள நடவடிக்கைகள் சர்வதேச நாணய நிதியத்தின் பாராட்டை பெற்றுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்கே தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழுவுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அவர்கள் இதனை தெரிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
பங்களாதேஷில் அண்மையில் போலீசாருக்கும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற மோதலில் குறைந்தது 32 சிறுவர்கள் உயிரிழந்துள்ளதாக யுனிசெப் தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் போராட்டம் இடம்பெற்ற இடங்களை அண்மித்த பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் உயிரிழந்த குழந்தைகள் 5 வயது நிரம்பாதவர்கள் எனவும் அந்த அமைப்பு மேலும் தெரிவித்துள்ளது. உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு அரசு நிர்ணயித்த இடஒதுக்கீடு முறை குறைக்கப்பட்டது. ஆனால் மாணவர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பங்களாதேஷில் கடந்த சில நாட்களாக நடைபெற்ற போராட்டங்களில் 266 பேர் உயிரிழந்ததோடு 7000த்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். 10,000த்திற்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மத்திய கிழக்கு நாடான துருக்கி நாட்டில் இன்ஸ்டாகிராமை தடை செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. துருக்கிய அரசாங்கம் இன்ஸ்டாகிராமை முடக்கியுள்ளதாகவும் ஆனால் இந்த தடை குறித்து அரசு எந்த விளக்கமும் அளிக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. துருக்கியில் இன்ஸ்டாகிராமிற்கு விதிக்கப்பட்டுள்ள தடை காரணமாக 5 கோடி பயனாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக துருக்கி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. துருக்கியின் மொத்த மக்கள் தொகை சுமார் 8.5 கோடி ஆகும். கேரளா வயநாட்டில் கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று பெய்த கனமழையால் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 316ஆக உயர்ந்துள்ளது. மண் சரிவில் புதையுண்டவர்களை மீட்கும் பணிகள் 4வது நாளாகவும் தொடர்கின்ற நிலையில் 3500க்கும் அதிகமானோர் மீட்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இந்திய ஆய்வு விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ மண் சரிவு ஏற்பட்ட மலைப்பகுதியை ரேஸ்டார் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புகைப்படமாக எடுத்து அது குறித்த தகவல்களை அறிவித்துள்ளது. அதன்படி மண் சரிவு சுமார் 86,000 சதுரடி பாதிக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. மேலும் சிக்கொண்டவர்களை தெர்மல் ஸ்கேனர் உதவியுடன் தேடும் பணிகள் தீவிரமடைந்துள்ளன. நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் தற்போது பல படங்களில் கதாநாயகிக்கு முக்கியத்துவம் உள்ள கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார். ஐஸ்வர்யா ராஜேஷ் நடித்து சமீபத்தில் ரிலீஸான திரைப்படம் டிரைவர் ஜமுனா. இதையடுத்து அவர் நடிப்பில் Farhana, the great Indian kitchen என பல படங்கள் ரிலீஸுக்கு காத்திருக்கின்றன. இந்நிலையில் சமீபத்தில் அவர் ஒரு நிகழ்ச்சியில் தன்னால் இப்போது அதிக கதைகளை கேட்க முடியவில்லை என கூறியுள்ளார். சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் ஐஸ்வர்யா ராஜேஷ் தற்போது பர்ஹானா படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வரும் புகைப்படங்களை பகிர அவை இணையத்தில் வைரலாகி வருகின்றன. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. நிகழ்வுகள் ஈஸி என்டர்டைனிங் நைட் வரும் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற உள்ளது.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.